வணக்கம் பாலமுருகன். மே பதினெட்டு வந்தாலும் வந்துச்சு. இவனுங்களை தமிழ்நாட்டுல ஒரு கும்பல் ஐயையோ எல்லாரும் செத்து போயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது, உங்களுடைய சில்லறையை வச்சுதான் நாங்க பெரிய அளவுக்கு தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுக்கணும், என் இனமான தோ தோழர்களே சொந்தங்களே பேமெண்ட்டை கரெக்டா போடுங்க, இது ஒரு நாளை வச்சுதான் பெரிய அளவுக்கு கற்பனை கோட்டையை நான் கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லி இந்த சைமன் செபஸ்டி குறைந்தபட்சம் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மறுபடியும் கையை கட்டி வாயை பொத்தி எது வழியா பேசுற அப்படின்னே தெரியாது, லிப்ஸ் மூமெண்ட்டே இருக்காது, ஆனா சவுண்டு மட்டும் ப்ராப்பரா வரும். மற்ற நேரத்துல பாத்தீங்கன்னா வானம் பூமி கை காலு இன்னும் என்னென்னலாம் உறுப்பு இருக்கோ எல்லா உறுப்பையும் ஆட்டம் போட்டு என்ன சொல்றது ஒட்டு மொத்த நவரசமும் காட்டுற அளவுக்கு துடிக்க துடிக்க பேசக்கூடிய அண்ணனுடைய வாயி மே பதினெட்டுக்கு மட்டும் பேமெண்ட் கொடுங்க உறவுகளே, திரள் நிதியை தூக்கி தாங்க உறவுகளேன்னு சொல்லிட்டு அப்படி நேர் கோணமா ஜானகியம்மா பாடுவாங்க பாத்தீங்கல்ல, அப்படியே ஆடாம அசையாம பாட்டு மட்டும் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டா வாய்ஸ் மட்டும் வரும். எதுக்கு? பேமெண்ட்டுக்கு. அந்த பேமெண்ட்டுக்கு அண்ணன் இப்போ தயாராகிட்டாருங்க. இப்போ அதை வச்சுக்கிட்டு இந்த ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இன்னும் தெளியாத ஜாம்பிஸ் இருக்காங்க தெரியுங்களா, அவனோட டவுசர் பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாம் பஞ்சா பறக்க போகுது. இந்த நாட்டுல இரங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா அது அதிகபட்சம் ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் அது போலதான் இருக்கக்கூடிய விஷயம். அதை கொள்கையாக மாற்றி இந்த மக்களுக்கு இதுல இருந்து மாற்று என்ன, மாற்று தீர்வு என்ன அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கொள்கை பயணமாக இருக்க முடியும். இலங்கையில பிரபாகரன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு உலக அளவில ஆயுதங்களை கையில எடுக்கும் போதே அந்த ஆயுதத்தால தான் கீழே விழ போறாரு அப்படிங்கிறது பிரபாகரன் அவர்களுக்கே தெரியும், மேதகுவுக்கே தெரியும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அந்த சூழ்நிலையில இலங்கையில இந்த பௌத்த காடையர்களை எதிர்த்து தன்மானம் தன்மானத்தோட சுயமரியாதையோட போராடணும்னா வேற வழியே இல்லை, நமக்கு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக ஆயுதத்தை தூக்கக்கூடிய ஒரு நிலைமை அங்க உண்டாச்சு. அந்த சுயமரியாதை உணர்ச்சியை உலகெங்கும் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருமே அந்த நிலைப்பாட்டை ஆதரித்தார்கள். மாறாக ஆயுதத்தை ஏந்தி துப்பாக்கியில ஒரு சிங்கள உயிரை எடுப்பதை யாருமே ஆதரிக்கல. போரை எப்போதுமே யாருமே ஆதரிக்க முடியாது. மனித குலத்துல இருக்கக்கூடிய அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு மனிதர்களும் வந்துகிட்டு போரை விரும்ப மாட்டார்கள். இதுல முக்கியமான கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புத்த பெருமகன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் தான் அன்பின் ஊற்று. அந்த கொள்கையை எடுத்திருக்கக்கூடிய மகாயானத்தை பின்பற்றக்கூடிய இந்த காடையர் கேடி பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வெறி பிடிச்ச ரத்த வெறி பிடிச்ச ஓநாய் கூட்டமாக அங்க இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை வந்து உறிஞ்சி குடிக்கும் போது அவர்கள் ஜனநாயகத்தின் வழியில தந்தை செல்வா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகியது. அது உலக வரலாற்றுல சிங்களர்கள் மிகவும் என்ன சொல்றது மூர்க்கத்தனமானவர்கள், ஆகையால் அவர்களுடைய மனம் கோணும்படியான செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ப இருக்கக்கூடிய பிரேமதாசா த தந்தை செல்வா அவர்கள் உண்ணாவிரதம் இருந்ததை கேலியும் கிண்டலும் பண்ணி அந்த கூட்டத்தையே அடிச்சு கையை காலை உடச்சு ஆத்துல தூக்கி போட்டாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வெறி இருக்கு பாத்தீங்கல்ல, ஏண்டா உங்ககிட்ட வந்துகிட்டு நாங்க சமாதானத்தின் அடிப்படையில எங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டலாம் பார்த்தா எங்களை கோழை நான் நினைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மாற்றுத்தான் நீ எந்த அளவுக்கு இருக்கிறியோ அதற்கு மாற்றாக என்னுடைய நிலைப்பாட்டையும் பாருன்னு சொல்லி அதுல இருந்து அரசியல் பிரவேசமாக ஆயுதத்தை கையில் ஏந்தினார். ஆனால் ஆயுத புரட்சி என்பது தற்காலிகமாக ஒரு விடையை நமக்கு தரும் என்ற நிலைப்பாட்டுல எல்லாருக்குமே ஒரு ஆயுதத்தின் மூலமாக ஒரு வெற்றி தோல்வியை தற்காலிகமாக பார்த்தாலும் இறுதியில இருக்கக்கூடிய ஒரு வெற்றிங்கிறது அன்பின் அடிப்படையில தான் நிலையானதாக இருக்க முடியும். அந்த அன்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய நிலையான தத்துவம் தான் தென்னாட்டுல இந்தியாவுல மகாத்மா காந்தி அவர்கள் கையில் எடுத்தார்கள். அவர்கள் அகிம்சை கோட்பாடு எவ்வளவு பெரிய மிக மோசமான எதிரியாக இருந்தாலும் நான் எனது கொள்கை எனது எனது கருத்தை அன்பின் அடிப்படையில் வைப்பேன், ஒரு பொழுது வெறு ஒரு பொழுதும் வெறுப்பின் அடிப்படையில் வைக்க மாட்டேன்னு சொல்லி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை தனது அன்பின் அடிப்படையில அகிம்சையின் அடிப்படையில வந்துகிட்டு முன் வச்சார். அவனுங்க எதிர்த்து பயங்கரமா போர் புரியக்கூடிய மூர்க்கத்தனமான வெள்ளையர்கள் காந்தி எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டை கண்டு ஃபர்ஸ்ட் கேலியும் கிண்டலும் பண்ணினாலும் இது என்னடா நாம எவ்வளவு பெரிய சூரியன் எங்களை கேட்டுத்தான் விழிக்கும், எங்களை கேட்டுத்தான் முடி மறையும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பேரரசை பிரிட்டனை பார்த்து ஒரு சாதாரண ஒரு கிழவன், அதுவும் மேல் சட்டை போடாத ஒரு கிழவன் நம்மளை எதிர்க்கிறாரு, எதிர்த்து வந்து கொஞ்சம் கூட அச்சமே இல்லாம எதிர்க்கிறாரு, எதிர்ப்பை பதிவு செய்யறாருன்னா இந்த கிழவன் கிட்ட என்ன இருக்கு? இந்த கிழவனை ஒரு நிமிடத்தில் அடித்து நொறுக்கி விடலாம். ஆனால் வெள்ளையன் கூர்ந்து காந்தியின் கண்களை கவனித்தார். அவரது தீர்க்கமான பார்வை அன்பின் அடிப்படையில் இருந்தது. அதனால சும்மா மிரட்டுறதுக்கு அடிச்சு என்னென்னோ துன்புறுத்தினாலும் காந்தி தெளிவாக சொன்னார், அவன் அடிச்சாலும் அடிய வாங்க, ஆனாலும் அவர்களுடைய நம்மளுடைய கொள்கையில வந்து மாற்று இல்லைங்கிறது அந்த இடத்துல நில்லு. அதன் அடிப்படையில வென்று உலகத்திற்கே மிகப்பெரிய அளவிற்கு இந்த அமிக அகிம்சை தத்துவத்தை நமக்கு வந்து கொடுத்தார். அதுல இன்ஸ்பயர் ஆகி வழியில வந்தவர் தான் தந்தை பெரியார். எவ்வளவு பெரிய வீரியமான கருத்துக்களை சொன்னாலும் மக்களுடைய உள்ளத்தின் மீதுதான் நான் வந்து மாற்றம் செய்வேனே ஒழிய நான் அடாவடியின் மூலமாக வன்முறையின் மூலமாக எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டேன். அதில் எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. அதே தத்துவத்தை தான் நெல்சன் மண்டேலா அவர்கள் எடுத்தார்கள். அங்கு இனவெறிக்கு எதிராக மிக கொடூரமான தாக்குதல் நடக்கும்போது அன்பின் அடிப்படையில் அவருடைய கருத்தை வைத்தார்கள். இன்று அன்பின் அடிப்படையில வைத்த கருத்துக்கள் மட்டும்தான் நிலையாக இந்த பூமியில நிலைச்சு நிற்கு. நன்றாக பாருங்க, இங்க ஆயுதம் ஏந்திய போராட்ட குழுக்கள் எங்கேயாவது இன்று ஒன்றாவது இன்றைக்கு வாழ்ந்திருக்கிறதா யோசனை பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் இங்க பாசிச கும்பல்கள் எல்லாம் அழிச்சு நொறுக்கிடுவாங்க. இப்ப நடக்கக்கூடிய போர் முதற்கொண்டு அது எதற்கு ப மடைமாற்றம் ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த அளவுக்கு மோசமாக ஒரு ஒரு இனப்படுகொலை அங்க நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அது எதன் மூலமாக தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கேட்டால் அங்க அமைதியான பேச்சுவார்த்தையின் மூலமாக அந்த இடத்துல பிரபாகரன் எடுத்திருக்கக்கூடிய மிக மிக மோசமான முடிவு அவருடைய வாழ்க்கைக்கே முடிவா மாறுச்சு. ஆனா இதெல்லாம் இந்த வரலாறுலாம் தமிழர்கள் நூறு சதவிகிதம் அறிவார்கள். கடைசியில ராஜீவ்காந்தி படுகொலையில கூட அவர்கள் மிக தெள்ளி அவ்வளவு பெரிய ஆயுத போராட்ட குழுக்களை வைத்து நடத்திய அந்த விடுதலை புலிகள் அமைப்பே பிரபாகரனுடைய இது ராஜீவ்காந்தியோட இறப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, துன்ப இயல் அது நிகழ்வு வந்துச்சா இந்த உலகத்துல வந்துகிட்டு அன்புதான் என்ன சொல்றது நிலையானதுங்கிறத அவங்களே சொன்னதுக்கு பிறகு ஒரு அல்லு சில்ற ஒரு என்ன சொல்றது இது வந்து ஒரு பேரே வைக்க முடியாத ஒரு கேடுகெட்ட ஒரு அல்லு சில்ற பதினாலு வருஷமா இந்த ஆர் எஸ் எஸ்க்கு கைக்கூலிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அந்த பேட்டர்னை நீ கையில எடுத்துக்கோ, தமிழ் தேசிய பேட்டர்னை கையில எடுத்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் நீ பேசு, ஆனா மற்றவங்க யாருமே பேசக்கூடாது, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டுருவோம், நீ மட்டும் பேசிக்கோனா மக்கள் எல்லாம் முழிச்சு முழிச்சு பாக்குறான். இவன் மட்டும் எப்படா வந்துகிட்டு ஜாஸ்தியா பேசுறான், மானாவாரியா பேசுறான், வாய்க்கு வந்ததுல பேசுறான், ஆனா இவனை மட்டும் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவனுக்கு மட்டும் என்ன ஏ போறது வர்றது எல்லா விஷயத்துக்கும் உள்ள போறானுங்க, வெளியில வரானுங்க. இவங்களுக்கு என்ன அப்படி பிஜேபி ஆர் எஸ் எஸ் கிட்ட இவங்களுக்கு என்ன என்ன விஷயத்துல இவங்களுக்கு என்ன சொல்றது மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கறத கேட்டா ஆர் எஸ் எஸ்க்கு இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய திராவிடத்தை காட்டி கொடுப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய செல்வாக்குங்கிறத இங்க நேத்துக்கு கருப்பு சட்டை போட்டிருக்கக்கூடிய அந்த தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் புரியும். ஆனா இவ்வளவு விஷயங்கள் தெரிந்தும் இதை விட கொடுமை புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள் அனைவருமே இவனுடைய பேச்சு சுத்த துபாக்கூர், அயோக்கியத்தனமானது, நம்மளை ஏமாத்தக்கூடியது, சீட்டிங் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்னா number at of fraud four twenty வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், காசை ஆட்டையா போடுறான்னு சொல்லி ஆயிரம் வீடியோக்கள் வந்துருச்சு. நிறைய பேர் கண்டன பதிவு பண்ணிட்டாங்க. ஆனா இவன் கொஞ்சமாவது வெக்கப்படுறானா பாருங்க. கரெக்டா தான் ஆடாவிட்டாலும் தனது சதையாடுங்கிற மாதிரி பதினெட்டாம் தேதி வந்துருச்சுன்னா பேமெண்ட் டே ஆச்சு நமக்கு, அதனால நம்மளையும் அறியாம பேமெண்ட் டேக்கு உரிய எல்லா வேலையும் நம்ம செஞ்சிருவோம் சொல்லி இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்கானா. இவனுடைய மூலத்தனம் மூல மூல நோக்கம் பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறத மட்டும்தான். இதை விட ஒரு கூத்து பண்ணிட்டு இருக்கானுங்க. சினிமா படத்துல நடிக்க போறானுங்களாம், தர்ம யுத்தம் நடத்த போறானுங்களாம் அப்படின்னு போஸ்டரை போட்டு ரெண்டு நாளா அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை சாட்டா மாமா பையன் ஓடி வந்து நம்மளை என்ன போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து ஓடி வர்றான். இந்த ஆள் ஒரு போலீஸு, எவ்வளவு அயோக்கியம் திருட்டு மொள்ள மாதிரி கூட்டம் ஃபுல்லா போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சினிமாவில் நடிக்கிறாங்க. இந்த வாய் தான் சொல்லிச்சு, சினிமாவில் நடிப்பவன் இங்க அரசியலுக்கு தலைவராக வருவதற்குரிய யோக்கியதை அற்றவன். என்னென்ன பேச்சு பேசினானுங்க. இப்போ நாலு ஒரு வீடியோ பொழுதொரு வீடியோவை இவனுங்க அம்பலமாகறதுக்குன்னே இவனுக்கு போட்டுட்டு இருக்கிறானுங்களா என்னங்கிறது தெரியாது. அந்த வகையில இந்த மே பதினெட்டு இருக்கு பாத்தீங்கல்ல, அதை கலெக்ஷன் டேயா மாத்துவதற்குரிய எல்லா வேலைகளும் இந்த ஜாம்பிஸுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. நாலனா காசு நாங்க தெளிவா சொல்லிடுறோம். புலம் பெயர்ந்து வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றீங்க. ஆனா யாரும் அஞ்சு பைசா காசு இந்த அல்லு சில்லறைக்கு கொடுக்காதீங்க, அவன் உங்களை ஏமாத்துறான்.
ஆரம்பிக்கலாங்களா?